திருச்சிற்றம்பரம் மாவீற்றிருந்த பெருஞ்சுரப்பின் மண்ணும் தொன்மை மலை நாட்டு பல்புகளில் பயிலும் இயல்பில் பழம்பதிதான் சேவிற்றிருந்தார் திரு அஞ்சைக்கழமும் நிலவி சேரகுழ கோவிற்றிருந்து முறைபுரியும் குல கோமூதூர் கொடுங்கோழூ திருத்தொண்ட புராணம் பனிரெண்டாம் திருமுறை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் திருமகள் பெரும் சிறப்பும் நிலையான பழமை உடைய மலைநாட்டில் பழந்தமிழ் பாட்டுக்களில் விளங்கிய பலவகையான புகழை உடைய சேர மரபினரும் குடிகளும் தொன்று தொட்டு பயின்று வருகின்ற தன்மையுடைய பழைய பதியாவது விடை ஊர்தியில் எழுந்தருளும் சிவபெருமானின் திரு அஞ்சைக்களத்தில் நிலவப்பெற்று சேரமரபின் மன்னர்கள் அரசு கட்டில் ஏறி வழி ஆட்சி செய்து வரும் பெரிய தலைநகரமானது கொடுங்கோளூர் ஆகும் திருச்சிற்றம்பலம் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நன்றி